மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயாச்சு. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ரிலாக்ஸிங்காக இருக்க இந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக என்டர்டெய்னிங்காக ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படிப்பட்ட ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் இந்த 4 செக்மெண்ட்ஸில் என்னென்ன புது புது விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆளும் வேலும் பல்லு குருதி, யோகா செஞ்சா உயிர் குருதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பதிவு பார்க்கக்கூடியது வந்து பரத்வாஜ் ஆசனா. அதாவது பரத்வாஜ் ஆசனா ஒருவோட சேஜோட நேம், அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த பேர் வச்சிருக்காங்க ஆசனாக்கு. அது எப்படி பண்றதுன்னு வந்து பார்க்கலாம். அதோட வேறுபாடு வந்து நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே பரத்வாஜ் ஆசனம் நம்ம செஞ்சிருப்போம். சில பேர் புதுசா இருக்கவங்களுக்காக நம்ம வந்து மறுபடியும் அதை ரீகால் பண்றதுக்காக அதை செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் அதில் ஒரு வேரியேஷன். கால்கள் வந்து நீட்டிட்டு தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இது எப்படி பண்ண போறோம்னா, ஒரு கால் வந்து வஜ்ராசனம் வந்து வைக்க போறோம். அதாவது இப்போ இடது கால் வந்து வஜ்ராசனால வைக்க போறோம். அதனால அது மேலே உட்காராம இருக்கணும். இப்போ இன்னொரு காலை என்ன பண்ண போறோம்னா, அர்த்த பத்மாசனா. கால் வந்து இப்படி மடக்கிட்டு இந்த கால் மேலே வந்து இப்படி தூக்கி இப்படி வைக்க போறோம். வைக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இந்த குதிக்கால் ஹீல்ஸ் வந்து உங்க நல்லா இந்த சைட்ல இடுப்பு கிட்ட வர மாதிரி நல்லா இப்படி தூக்கி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும் போது இந்த பக்கத்துல வந்து உங்களுக்கு கால் தூக்க தான் செய்யும். இருந்தாலும் இப்ப அதுக்கு நான் சொல்றேன். இப்ப நான் வலது கால் மேல வச்சிருக்கிறதுனால வலது கையை வந்து சுத்தி கொண்டு வந்து அதோட பெருவிரலை வந்து இப்படி பிடிக்கிறேன். இப்படி நல்லா இப்படி பிடிச்சி நல்லா இப்படி திரும்பினீங்கன்னா உங்களோட தோள்பட்டை நல்லா திரும்பும். அப்ப வந்து கரெக்டா வந்து பிடிக்க வந்துடும். இப்போ இந்த இடது கையை எடுத்து இந்த வலது கால் தொட மேல வச்சுட்டு இப்படி கீழே இப்படி அழுத்துனீங்கன்னா நல்லா இப்படி போயிடும். அதுக்கப்புறம் முதுகு தண்டை நேரா ஆக்கிட்டு நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணி இப்படி திரும்பி பார்க்க போறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அதே மாதிரி வலது காலில் பண்ணிடலாம். வலது கால் வந்து வஜ்ராசனால வச்சிடுறோம். இடது கால் வந்து அர்த்த பத்மாசனால வந்து இப்படி வைக்கிறோம். இப்போ இடது கால் மேலே இருக்கிறதுனால இடது கையை இப்படி சுத்தி கொண்டு வந்து இப்படி பண்ண போறோம். இப்படி நீங்க திரும்பும் போதே வந்து நல்லா இப்படி முதுகு தண்டை நேராக்கிட்டு இப்படி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா கை நல்லா இப்படி பின்னாடி போகும். போயிட்டு இது அப்படியே பிடிக்க வந்துடும். சில பேர் வந்து பிடிக்கிறதுக்கு முடியலன்னு சொல்லுவாங்க, அதுக்காக நான் சொல்றேன். நல்லா இப்படி திரும்பிட்டு பிடிச்சிங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ வலது கையை எடுத்து இந்த கால் மேலே வச்சு இப்படி கீழே அழுத்திட்டோம்னா அது கீழே வந்துடும். இப்போ நல்லா ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி பாருங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பேசிக் ஆசனா. இப்போ இதுல வந்து நம்ம வந்து வேரியேஷன் வந்து பார்க்க போறோம். அதே கான்செப்ட் தான், கால் போடுறதெல்லாம் அதே மாதிரி தான் வரும். ஆனா நம்ம வந்து ட்விஸ்டிங் மட்டும் நம்ம செய்ய மாட்டோம். இப்போ அதே மாதிரி கால் வச்சுக்கோங்க. ஒரு கால் வஜ்ராசனா, ஒரு கால் அர்த்த பத்மாசனா. அதே மாதிரி கையை கொண்டு வந்து இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்போ வந்து நம்ம கை மேலே இந்த கை இங்கே வைக்க போறது இல்லை, அப்படியே நல்லா கீழே அழுத்திக்கோங்க. இன்னொரு கை எடுத்து இடது கை எடுத்து இந்த இடது கால் பாதத்துல வந்து நல்லா அப்படி வைக்க போறோம். இப்படி ஃபுல்லாக அப்படி வச்சுட்டு முதுகு தண்டு நல்லா நேராக ஆக்கிட்டு மூச்சு வந்து நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. கீழே போகும்போது மூச்சை விட்டுருங்க. முன்னாடி முன்னோக்கி நம்ம வந்து குனிய போறோம், அவ்வளவுதான். ட்விஸ்டிங் பண்ண போறது இல்லை. இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். உங்களுக்கு தலை வந்து ஃபுல்லாக போய் கீழே பண்ணனாலும் பரவாயில்ல, உங்களால எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணால் போதும். இப்போ அதே மாதிரி இப்போ வலது காலில் பண்ணிட்டு போகிறோம். ஒரு கால் வஜ்ராசனா, ஒரு கால் அர்த்த பத்மாசனா. கையை அப்படி சுற்றி வந்து இப்படி பிடிக்க போகிறோம். வலது கையை வலது கால் பாதத்தில் வந்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு மூச்சு இழுத்துட்டு கீழே போகும்போது மூச்சு விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனான்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வலது பக்கம் செஞ்சோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம இடது பக்கம் வந்து செய்யறோம். இதான் வந்து மாற்று ஆசனம். சப்போஸ் உங்களுக்கு அதுக்கு இதாகலைன்னா காலை வந்து நீங்கள் நல்லா தளர்த்தி விட்டுட்டாலே சரியாயிடும். ஏன்னா நம்ம ஒரு கால் வஜ்ராசனம் வைக்கிறதுனால இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். அதை நீங்கள் இந்த மாதிரி ஆட்டி விட்டுட்டீங்கன்னா கரெக்டாகிடும். இந்த ஆசனம் சிறியவர்கள் வந்து எல்லாருமே செய்யலாம். ஆனால் வந்து யார் செய்யக்கூடாதுன்னா நம்மளால மூட்டு வலி அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் பேக் பெயின் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க, இல்லை வந்து அறுவை சிகிச்சை இப்போ தான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து இதை வந்து வந்து செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இந்த ஆசனம்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் இந்த வார்ம் அப்னு சொல்லுவாங்களா, தலைவர் பயிற்சிகள், அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இது செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். டேரெக்டாக வந்து இப்படி பண்ணீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய தலைவர் பயிற்சிகள்லாம் சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் பை ரெகுலர் ப்ராக்டிசிங் இது வந்து ரொம்பவே ஈஸியான விஷயம் அப்படிங்கறத இந்த செக்மெண்ட் மூலமா உங்களுக்கு புரியும். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், இல்லை ஏற்கனவே என்ன கத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே கத்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தோம்னா டென்சஸ் இல்லையா, அதாவது காலங்கள்ன்ற விஷயத்த கத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு தினசரி வாழ்க்கையில நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் தான் அந்த காலங்கள் அப்படின்னு சொல்றது. அதாவது முடிஞ்சது, நடந்துட்டு இருக்கிறது, இல்லை நடக்க இருக்கிறது. ஸோ அந்த மூணுத்தையும் பிரிச்சு பேசணும். அதையுமே கண்டினியூஸா நடக்கிறது எப்படி, இல்லை முடிஞ்சதை எப்படி, இல்லை நெகட்டிவா பேசுறது எப்படி, இல்லை பாசிட்டிவா பேசுறது எப்படி, அதுவே உங்களுக்கு ஃபியூச்சர்ல பேசுறத கரெக்டா பேசணும், யாரும் வந்து திருத்தம் கொடுக்காது அந்த மாதிரி பேசுறது எப்படி. ஸோ இது எல்லாமே எதுல கலந்து வருதுன்னா நமக்கு காலங்கள் அப்படிங்கிற விஷயத்துல கலந்து வருது இல்லையா. ஸோ இந்த மாதிரியான காலங்கள்ல நம்ம நிறைய காலங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பர்ஃபெக்ஷனல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது ஒண்ணு இல்லையா. ஸோ எல்லாத்துலயும் எதிர்பார்ப்போம், எல்லார்கிட்டையும் எதிர்பார்ப்போம் பர்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நம்ம வாக்கியத்திலையுமே எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்ம பேசுறோம் அப்படின்னா அந்த பேசுற வார்த்தையை எதிர்க்க யாரும் என்ன பண்ணக்கூடாது, கரெக்ஷன்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ அது கரெக்ஷன்ஸ் பண்ணாத மாதிரி நம்ம பர்ஃபெக்டா பேசணும். ஸோ அதுக்கான தான் நம்ம பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த பர்ஃபெக்ட் டென்ஸ்ல வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ வருங்காலத்துல பேசக்கூடிய விஷயத்த பர்ஃபெக்டா எப்படி கன்வே பண்ணலாம், இல்லை பர்ஃபெக்டா எப்படி பேசலாம் அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ இது நமக்கு இந்த டென்ஸை வந்து எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இப்போ நம்ம பார்க்கவும் இருக்கோம். ஸோ இதுல வந்து முக்கியமான ரோல் யாரெல்லாம் ப்ளே பண்றாங்க அப்படிங்கறத ஒரு சின்ன ரீகால் பார்த்துடலாம். யாரெல்லாம் முக்கியமான ரோல் ப்ளே பண்றாங்க, சப்ஜெக்ட் இல்லையா, அதாவது பர்சன்ஸ் அப்படிங்கிறவங்க ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தாண்டி வேற யார் இருக்காங்க, ஆக்ஷன் கில்லர்ஸ், அதாவது ஆக்ஷன் வார்த்தைகள் இருக்காங்க இல்லையா. So verb 1, verb 2, verb 3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, பிரிச்சு பிரிச்சு என்ன பண்றாங்க, அவங்களோட விஷயத்த வந்து டெலிவர் பண்றாங்க. ஸோ அப்ப ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு நமக்கு யார் வேணும், நம்மளுடைய வேர்ப் ஃபார்ம் வேணும், அவங்க கூடயே சேர்ந்து ஒரு சப்ஜெக்ட். ஸோ இன்னார் இந்த வேலையை செய்தார்கள், அந்த செய்த வேலையை வந்து ப்ரெசென்ட்ல பண்ணாங்களா, ஃபியூச்சர்ல பண்ணாங்களா, இல்ல பாஸ்ட்ல பண்ணாங்களாங்கிறத நம்ம ரூலோட அப்ளை பண்ணி நம்ம எழுதுவோம். இதுதான் ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் ரூல். ஸோ இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்னங்கிறத சொல்லி கொடுக்குறேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதுலேயுமே நமக்கு அஃபர்மேஷன்ஸ் இருக்கு, அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ்னு இருக்கு. நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவ் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அந்த வேலையை செய்திருப்பார்கள், செய்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியது. So positive sentences. So இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா verb form V1, V2, V3, அதாவது present, past, past participle. So இந்த மூணு விஷயங்களை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். ஸோ இங்கே நம்ம யாரை எடுக்க போறோம், எதை பத்தி பேச போறோம்னா ஒரு சின்ன வார்த்தை நம்ம எல்லாரும் ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடியதான் சால்வ் அப்படிங்கிறது தான். So where there is a problem there will be a solution அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி சால்வ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தை தீர்க்கிறோம் இல்லையா, அந்த பிரச்சனையை சால்வ் பண்றோம். அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். அப்ப சால்வ் அப்படிங்கிறது என்ன சொல்றது, தீர்க்க அப்படிங்கிறது இல்லையா? ஸோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை நீங்க என்ன பண்றீங்க, தீர்க்கிறீங்க. அப்ப அது சால்வ் அப்படிங்கிறது. ஸோ இதுவே வந்து V2 and V3ல என்ன சொல்றாங்கன்னா சால்வ்டு அப்படிங்கிறது. ஸோ சால்வ்டுல என்ன சொல்றாங்க, V2 இருக்கும், V3 past or past participle ரெண்டுமே என்ன சொல்றாங்கன்னா சால்வ்டுங்கிறது தான். ஸோ இப்போ சால்வ்டு அப்படிங்கிறதுனா தீர்க்கப்பட்டது. ஸோ அப்போ ஒரு விஷயத்தை தீர்த்துறாங்க இல்லை தீர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து சால்வ், சால்வ்டுன்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்துக்குமே ஒரே அர்த்தம் வந்தா அப்ப எப்படி மேம் கேட்டகரைஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட சென்டென்ஸ் வாக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றோம், V2யும் V3யும் நீங்க பிரிச்சு அமைச்சுக்கலாம். இப்போ V3ன்னு வரும்போது மோஸ்ட் ப்ராபப்ளி எங்க வரும்னா ஃபியூச்சர்ல தான் வரும். அப்ப ஃபியூச்சரோட ரூலை வந்து நீங்க V3ல அப்ளை பண்ணும்போது அந்த சென்டென்ஸ், அந்த வார்த்தையோட அர்த்தம் வந்து மாறும். மாறும்ன்ற போது எந்த இடத்துல மாறும்னா இந்த இடத்துல தான். அந்த பட்டது இல்ல தீர்த்து இருப்போம், தீர்த்தப்பட்டது, அந்த மாதிரி நமக்கு லாஸ்ட்ல தான் நமக்கு மாறும். பட் ஆனா சால்வுங்கிறது தீர்க்க அப்படிங்கிறது மட்டும் ஸ்டாண்டர்டா இருக்கும் நமக்கு. ஸோ இதை வந்து நம்மளுடைய ரூல்னு சொல், அதாவது நம்மளுடைய வேர்ப் ஃபார்முடைய ரூல். அண்ட் இந்த பக்கம் வாங்க சப்ஜெக்ட் பார்ப்போம். நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒரு லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு சென்டென்ஸை மேக் பண்றதுக்கு வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. சப்ஜெக்ட்ஸ் நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு? I, we, you, she, then he, they, it. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம நம்ம யாரையும் சொல்லலாம், நேம்ஸையும் சொல்லலாம். ஸோ நேம்ஸுங்கும் போது ஜான், மேரி, ஸோ யார் இருக்காங்களோ அவங்க யார், உங்களுக்கு என்ன நேம் சொல்லணுமோ அவங்க நீங்க சொல்லிக்கலாம். ஸோ நேமிங் கேட்டகரிஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ சப்ஜெக்ட் ரோல் நமக்கு ரெடி அண்ட் வேர்பும் ரெடி. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், ரூலை வந்து எழுத போறோம். ஸோ யாருனுடைய ரூல் எழுத போறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் எழுத போறோம். ஸோ ரூல்னும் போது யார் ஆடப் ஆகி வருவாங்க, will have அப்படிங்கிறவங்க ஆட் ஆவாங்க. ஸோ will have கூட நமக்கு என்ன பண்ணலாம், V3 form எழுதணும். V3 ஏன் எழுதணும்னா அவங்க தான் என்ன பண்றாங்க, ஆக்ஷன். ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிற ஆக்ஷனை வந்து எழுதுறோம். ஸோ அப்போ ஒரு subject will have plus V3 அப்படிங்கிறது. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ ரூலை வந்து பர்ஃபெக்டாக ஃப்ரேம் பண்ணிட்டோம். இப்போ ரூலுக்கு எதை சென்டென்ஸ் எழுத போறோம், ஒரு எக்ஸாம்பிள். ஸோ என்ன பண்ணிருக்காங்க, ஷீ ஒரு subject, will have ரூல் எடுத்தாச்சு. V3 என்ன இருக்கு நமக்கு? சால்வ்டு இல்லையா? So will have solved, she will have solved. So அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? தீர்த்திருப்பார்கள் அப்படிங்கிறது. அவள், அதாவது இங்க ஷீன்னு சொல்றதால அவள் அப்படின்னுயாச்சு. எதை தீர்த்திருப்பார்கள் அப்படின்னு சொல்ல வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க எதை சொல்றீங்களோ, எதர் அ ப்ராப்ளம் ஆர் இல்லைன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின், இல்லை ஏதாவது ஒரு பசில்ஸ், நீங்க என்ன சொல்றீங்களோ, ஒரு டிராயிங் இல்லை ஒரு மீட்டிங் ஆர் டான்ஸ், எதை நீங்க மீன் பண்றீங்களோ அந்த ஆக்ஷன் என்ன பெர்ஃபார்மன்ஸ். இங்க ஆக்ஷன் சொல்லிட்டீங்க, ஆக்ஷன் வந்து சால்வ்டு, அதாவது தீர்த்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க அந்த விஷயத்த. அது எதை அப்படிங்கறது வந்து பெர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறத நீங்க சொல்றீங்க. இப்ப நான் வந்து சால்வ்டு த பசில். ஸோ பசிலுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், என்னது? புதிர் இல்லையா? பசிலுங்கிறது வந்து புதிர். ஸோ அப்ப என்ன பண்ணாங்க, அவ வந்து என்ன பண்ணிருக்கா, புதிர்களை வந்து தீர்த்திருப்பாள் அப்படிங்கிறது. ஸோ இப்போ அவள் புதிர்களை தீர்த்திருப்பாள்னு ஏன் சொல்றோம்னா, she will have solved the puzzle. ஃபியூச்சர்ல பர்ஃபெக்டா சொல்றாங்க. அவ என்ன பண்ணிருப்பா, அவ வந்து அந்த புதிர்களை தீர்த்திருப்பாள் அப்படிங்கிறத சொல்றது. ஸோ அதுதான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ தீர்க்கப்பட்டதுங்கிற இடத்துல தீர்த்திருப்பாள்னு ஏன் சொல்றோங்கிறது இதுதான் விஷயம். அப்ப அவள் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அவள் புதிர்களை இல்லையா, பசில். இவங்க தான் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வந்து ஃபர்ஸ்ட் வருவாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் யார் எங்க வருவாங்கன்னா செகண்டா வருவாங்க. அவள் புதிர்களை இல்லையா. ஸோ இந்த இடத்துல will have சால்வ்டுன்னு இருக்கு, இவங்க வந்து மூணாவதா இருப்பாங்க. ஸோ அவள் புதிர்களை தீர்த்திருப்பாள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அவங்க விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்க, தீர்த்து முடிச்சுட்டாங்க, முடிச்சிருப்பாங்கன்றது தான் நாங்க என்ன சொல்றாங்க, ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல சொல்றாங்க இல்லையா. ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் அவங்களுடைய ரூல், அந்த ரூலுக்கு ஏற்ற வேர்ப் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு தீர்க்கப்பட்டதுன்னா அதே தான் இங்க வரணுன்ற அவசியம் கிடையாது. டிபெண்ட்ஸ் ஆன் the sentence. உங்களுக்கு என்ன மாறும் அப்படின்னா உங்களுடைய சென்டென்ஸோட அர்த்தங்கள் மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா வாக்கியத்தை வந்து அமைச்சு எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் சால்வ், சால்வ்டு அப்படிங்கிறத வச்சு நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அந்த ஹோம்ஒர்க் பண்றதை நீங்க பேசியும் பழகுங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இன்னைக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ல இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். டால்பின் மனுஷங்க ரெண்டு பேருக்குமே சம ஒத்துமை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு டால்பினா இருக்கட்டும் இல்ல மனுஷங்களா இருக்கட்டும், குழந்தையா வளரும் போது பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நிலத்துல நம்ம ஹியூமன்ஸ் எல்லாம் இன்டெலிஜென்ட்டா இருக்கோமோ அதே மாதிரி கடல்னு வந்துட்டா அங்க டால்பின் தான்ப்பா இன்டெலிஜென்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி எல்லா விஷயத்தையும் மனுஷங்களால புரிஞ்சுக்க முடியுதோ அதே மாதிரி புரிஞ்சுக்க முடியும், பேச மட்டும்தான் முடியாது. அதுலயும் சவுண்ட் வேவ்ஸ் மூலியமா டால்பின்குள்ள டால்பினே கம்யூனிகேட் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. டெல்லியில பொல்யூஷன் ரொம்பவே அதிகமா இருக்கு. கம்பேரிட்டிவ்லி இந்தியால இருக்கக்கூடிய எல்லா இடங்களை விட டெல்லியில தான் அதிகமா பொல்யூஷன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க டெல்லியில ஒரு நாள் இருக்கிறது 10 இருந்து 15 சிகரெட் அடிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பொல்யூஷன் அதிகமா இருக்கு.
டாக்ஸிக் குவாலிட்டி அப்படின்னு ஹேர்ல பார்த்தோம்னா ஒரு 300 வரைக்கும் இருக்கலாம். ஆனால் டெல்லியில் 900 வரைக்கும் இருக்கு. இந்த பொல்யூஷனால அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே பயங்கரமாக அவஸ்தைப்பட்டு வராங்க. அதனாலேயே இங்கே டெல்லி மட்டும் கிடையாது, சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலையும் பொல்யூஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனால டெல்லியில வாழ்றவங்களுடைய வாழ்நாள் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. இவ்வளோ ஏன், சேட்டலைட் மேப்ல நீங்க பார்த்தா கூட டெல்லியை சுற்றி ஒரு மாதிரி புகை மூட்டமா தெரியுது. அந்த அளவுக்கு பொல்யூஷன் அதிகமாயிருச்சுன்னு சொல்றாங்க. வாழ்ந்தா ஹிப்போபோட்டாமஸ் மாதிரி வாழணும். ஏன் இந்த நீர் யானை மாதிரி வாழணும்னு சொல்றேன்னா, தூங்கணும்னா அது மாதிரி தான்ப்பா தூங்கணும். தண்ணிக்குள்ளேயே ஹிப்போபோட்டாமஸால தூங்க முடியும். ஆனால் எப்படி மூச்சு விடும் நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. தூங்கிட்டே இருக்கும்போது அதுவாகவே ஃப்ளோட் ஆகி மேலே வந்து மூச்சை வாங்கிட்டு மறுபடியும் போய் தூங்கிடும். இதில் என்ன ஒரு பாருங்க, எந்திரிக்கவே எந்திரிக்காதான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லீப்லேயே அந்த மொத்த ஆக்டிவிட்டிஸும் நடக்குது சப்கான்ஷியஸ் மைண்டில். அதனால தான் சொன்னேன் தூங்குனா ஹிப்போபோட்டாமஸ் மாதிரி தூங்கணும்னு. டைம் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் உண்மைதானாப்பா? நிஜமாவே டைம் ட்ராவல் நம்மளால பண்ண முடியுமா? அப்புறம் ஏன் இன்னும் இதை இனிஷியேட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்லாம் நிறைய கேள்விகள் வந்திருக்கும். டைம் ட்ராவல் நிஜமாவே பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன, பாஸ்ட்டுக்கு நம்மளால போக முடியாது, பாஸ்ட்ல நடந்த எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது. நம்மளால ஃபியூச்சருக்கு மட்டும் போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் சிக்கல்கள் இருக்கு. அங்க போய் நம்மளால எதையுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் இன்னுமே போய்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஃபியூச்சருக்கு போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இமேஜினேஷன்ல நம்ம நிறைய உலகத்தை யோசிச்சு வச்சிருப்போம், நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய உலகம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மனிதனுடைய இமேஜினேஷன், அந்த கிரியேட்டிவிட்டி தான் நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இவங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளோட்டிங் கார்ஸாக இருக்கட்டும், இல்லை தண்ணியில் மிதக்கக்கூடிய கார்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆல் ஓவர் the world AI மட்டுமே மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கேஷ்யூ நட், அதாவது முந்திரி இருக்கு இல்லையா, அது நமக்கு பாய்சன் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்ஷல் அப்படின்ற ஒரு கெமிக்கல் அந்த முந்திரியில இருக்கும். அது நம்ம சாப்பிட்டோம்னா அது ஹியூமனுக்கு பாய்சன். ஆனா இந்த ஹீட்டிங் ப்ராசஸ்ல நடக்கிறதுனால அந்த கெமிக்கல் அப்படியே டிசால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால இப்ப நம்ம கடைகள்ல வாங்கி சாப்பிடக்கூடிய முந்திரி எல்லாமே சேஃப் தான். ராவா அதை அப்படியே நம்ம பொரிச்சு உரிச்சு சாப்பிடணும்னு நினைச்சோம் மாட்டிப்போம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 27ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. நவம்பர் 27ல என்ன அப்படின்னா லீ ஜான் ஜூன் ஃபுர்ஸ் அவர்களுடைய பிறந்த தினம். யாருங்க இது லீ ஜான் ஃபூன் ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க பேரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, புரூஸ்லி அவர்களுடைய பிறந்த தினம்தான். 1940ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு ஹாங்காங் அமெரிக்க திரைப்பட நடிகர் மற்றும் தற்காப்பு கலைஞர், அது மட்டுமல்லாமல் சண்டை பயிற்சியாளர், தத்துவியலாளர், மெய்யியலாளர் என பன்முக திறமை கொண்டவர் நம்முடைய புரூஸ்லி அவர்கள்ங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய the enter of the dragon, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா re enter of the dragon போன்ற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற படங்கள்ங்க. இந்த இவருடைய ப்ரூஸ்லி அவர்கள் வந்து எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை பயிற்சியாளராக வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா டைகர்ஸ் ஆஃப் ஜங்ஷன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டார் கும்பல் இருக்குமாங்க. அந்த கேங்ஸ்டார் கும்பல்ல வந்து ப்ரூஸ்லி அவர்கள் வந்து சேர்ந்துக்கிறாருங்க. அப்ப அந்த ப்ரூஸ்லி அவர்கள் அங்க ஜாயின் பண்ணிட்டு அப்ப என்ன பண்ணுவாங்களாம் அப்படின்னா, அதை விட பெரிய சைஸ் குழுக்கள் எல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ அப்பெல்லாம் இந்த டைகர்ஸ் ஆஃப் ஜங்ஷன் ஸ்ட்ரீட் கும்பலை வந்து மொத்து மொத்து மொத்துன்னு மொத்துவாங்களாங்க. அப்படி வந்து இவர் என்ன பண்ணிட்டே இருந்தாரு, ஒரு கட்டத்துல அடி வாங்கிட்டே இருக்காருங்க. இப்படி இதுக்கு மேல நமக்கு அடி வாங்கினா நம்ம உடம்பு தாங்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட கேட்டு வந்து கராத்தே கலையை வந்து கற்றுக்கொள்கிறாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா வின்சன் அப்படிங்கிற அந்த சீன கலையினுடைய அந்த குங்ஃபு வடிவத்தை வந்து கற்று தேர்ந்தவர் தான் நம்முடைய ப்ரூஸ்லி அவர்கள்ங்க. இவர் வந்து கத்தி சண்டை சுற்றுவதிலும் சரி, சைன் சுத்துவதிலும் சரி மிகப்பெரிய வல்லவருங்க. இவர் என்ன பண்றாரு, ஒரு டைம் வந்து அந்த ஊர் லோக்கல் கவுன்சிலர் பையனை வந்து பெண்டு நிமித்தி அடி நிமித்து நிமித்து நிமித்திடுறாருங்க. அப்ப அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் பையன் இங்க இருந்தான்னா உருப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்றாருங்க. அதாவது நீங்க இவர் பஞ்சு பண்ணி பார்த்திருப்பீங்க, அதே மாதிரி ஆக்ஷன் பிளாக் சண்டை காட்சிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இவர் நடனம் ஆடி பார்த்திருக்கீங்களா? உண்மையை சொல்லுங்க, இவர் நடனம் ஆடி நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆமாங்க, ப்ரூஸ்லி வந்து சாசா நடனம் ஆடுவர்ல மிகப்பெரிய வல்லவருங்க. சாசா நடனத்துல வந்து சாம்பியன் பெற்றவர் ப்ரூஸ்லி அவர்களுங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா வந்து இவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கும் போது கையில வந்து வெறும் $100 தான் இருந்துச்சாங்க. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க அமெரிக்கால அந்த விமானத்துல அமெரிக்கா போறதுக்காக பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சாசா நடனத்தை கத்துக் கொடுத்து $100 வந்து பார்த்தவர் தான் ப்ரூஸ்லி அவர்களுங்க. இப்ப அவர் அமெரிக்கால வந்து அங்க குங்ஃபு கலையை கத்துக் கொடுத்துட்டு இருக்கும்போது நிறைய சீனத்துல இருக்கக்கூடிய பழமைவாதிகள்லாம் நீ குங்ஃபு கலையை கத்துக் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இப்ப நாம இங்க நிறைய பேர் பார்த்திருப்போம், அவர் அடிச்சா 1 லட்சம், இவர் அடிச்சா 1 லட்சம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க இல்லையா? அது மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னா, ப்ரூஸ்லீட்ட போய் பெட்டு கட்டுறாங்கங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து எங்க ஆளுங்கள்ட்ட சண்டையிட்டு நீ தோத்து போயிட்டேன்னா நீ அமெரிக்காக்காரர்களுக்கு வந்து நீ குங்ஃபு கலையை கத்துக் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பந்தயம் கட்டுறாங்கங்க. அப்ப ப்ரூஸ்லி வந்து ஓகே நான் தயார்னு சொல்றாருங்க. இப்போ வந்து அந்த நிகழ்ச்சி, அந்த சண்டே நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலையில 10 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ற ப்ரோக்ராம அதே 3 நிமிஷத்துல 10 மணி 3 நிமிஷத்துல என்ன பண்றாரு, எதிராளியை வந்து காலி பண்ணிடுறாருங்க. காலி பண்ணிட்டு உடனே அமெரிக்காரர்கள்ட்ட அந்த குங்ஃபு கலையை கற்றுக் கொடுக்கறதுக்கான எல்லா விளம்பரங்களுமே அதே மாதிரி ஒரு டாலரை வந்து சம்பாதிச்சிடுறாரு நம்முடைய ப்ரூஸ்லி அவர்களுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்டர் ஆஃப் the dragon அப்படிங்கிற படத்துல வந்து ஒரு இவர் ப்ரூஸ்லி அவர்கள் தான் ஹீரோங்க. அந்த படத்துல ஒரு ஸ்டண்ட் கேரக்டர்ல அடி வாங்கக்கூடிய கேரக்டர்ல தான் நம்முடைய ஜாக்கி சான் வந்து வருவாருங்க. அப்ப ப்ரூஸ்லி அவர்கள் அந்த சுத்துற அந்த குச்சி சுத்துறத அந்த ஸ்டைல்லே என்ன பண்ணுவாருன்னா ஒரு அடி பயங்கரமா வந்து என்ன பண்ணா ஜாக்கி சான் வந்து அந்த காட்சியில வந்து ஒரு அடி வாங்குவாருங்க. இப்ப நாம இந்த ப்ரூஸ்லி அவர்கள் வந்து ஒரு கேம் ஆஃப் the death அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசி படத்தை அந்த எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவர் ப்ரூஸ்லி அவர்கள் காலமாயிடுறாரு. அதன் பிறகு அங்கங்க பல அவருடைய படங்கள்ல இருந்து காட்சிகள் எல்லாம் அங்கங்க நிரப்பப்பட்டு டம்மி காட்சிகள் அதெல்லாம் வந்து நடிச்சு அந்த படத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. இன்னைக்கு உலகமே வந்து மிஸ் செய்யக்கூடிய ஒரு பர்சன்ல கண்டிப்பா ப்ரூஸ்லி இடம் பெறுவார் என்பதுதான் வரலாறுங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய சண்டை பயிற்சியாளராக விளங்கிய ப்ரூஸ்லி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த நவம்பர் 27ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.